வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முருகனுடைய ஆறு படை வீடுகளில் ஒன்றா இருக்கக்கூடிய திருச்செந்தூரை பற்றி தான். சமீபத்தில் தான் திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக நடைபெற்றது. அதற்காக சிறப்பு ரயில்கள் கூட இயக்கப்பட்டது. அது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அந்த திருச்செந்தூருக்கு தமிழ்நாட்டின் எந்தெந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் ரயில்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எங்கே இருந்தாலும் திருநெல்வேலிக்கு வந்துடணும். அங்கேருந்து ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக இயங்குது. ஆக அந்த பகுதியை பொறுத்தளவும் திருச்செந்தூருக்கு நேரடி ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி பாலக்காட்டில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி இந்த பகுதிகளுக்கும் டைரெக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. கோவையிலிருந்து டைரெக்டாக ட்ரெயின் இல்லை, ஆனாலும் ஒரு ட்ரெயினை கனெக்டிங்காக விட்டுருக்காங்க. அது பொள்ளாச்சி வழியாக இயங்கக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ். செம்மொழி எக்ஸ்பிரஸ் மன்னார்குடியிலேருந்து கோயம்புத்தூர் வந்துட்டு அங்கேருந்து ஒரு பயணிகள் ரயிலாக கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரைக்கும் போய் அந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸை கனெக்ட் பண்ணுது. அதே மாதிரி ரிட்டன் வரும்போதும் அப்படி தான் திருச்செந்தூர்லேருந்து பாலக்காடு வரக்கூடிய அந்த ட்ரெயினுக்கு ஒரு கனெக்டிங்காக அந்த ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் சேலம் இந்த பகுதியிலிருந்து திருச்செந்தூருக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. அதற்கான கோரிக்கை தான் ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. சேலத்தில் இருந்து திருச்செந்தூருக்கு டைரெக்டாக ஒரு ட்ரெயின் நேரடி ரயில் தினமும் இயக்கப்பட வேண்டும் திருச்செந்தூருக்கு அப்படின்னு. சேலத்திலிருந்து இயக்கப்படணும் அப்படின்னா ஒன்று சென்னையிலிருந்து கூடுதலாக ஒரு ட்ரெயின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக வந்து அங்கே இருந்து நிச்சயமாக திருச்செந்தூருக்கு இயக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா பெங்களூர்லேருந்து டைரெக்டாக ஒரு ட்ரெயினை விட்டாங்க அப்படின்னா அதுவும் வசதியாக இருக்கும். இல்லை கோயம்புத்தூர்லேருந்து இப்போதைக்கு டைரக்ட் ட்ரெயின் இல்லை, பொள்ளாச்சி போய் தான் மாற வேண்டிய நிலை இருக்குது அப்படின்னா பொள்ளாச்சி போகாமல் கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர், ஈரோடு வழியாக ஒரு ட்ரெயினை இயக்குனாங்க அப்படின்னா ஈரோடு பகுதி மக்களுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். ஆனால் அது சேலத்தை கனெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. சரி, ஈரோடு வழியாக ஒரு ட்ரெயின் இயக்குனா அது ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈரோடு திருச்செந்தூர் ரயில் அப்படிங்கிற கோரிக்கையும் ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்கு. ஆனால் சேலம் பகுதியிலிருந்து அதிகப்படியான மக்கள் திருச்செந்தூருக்கு போய் வந்துகிட்டு இருக்க ஒரு காரணம் அப்படிங்கிறதுனால பேருந்துகள் அடிக்கடி மதுரையிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக கூடிய விரைவில் சேலத்தில் இருந்தோ அல்லது சேலம் வழியாகவோ பெங்களூர்லேருந்தோ சென்னையிலிருந்தோ ஒரு ரயிலானது இயக்கப்பட வேண்டும். இப்போது ஆந்திர மாநிலம் நர்சாப்பூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது போல் பெங்களூரில் இருந்தோ அல்லது திருப்பதியிலிருந்தோ ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும். அது சேலம் வழியாக இயக்கப்படும். இப்படி பல்வேறு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. பெங்களூர் வழியாக இருக்கலாம், சென்னை வழியாக இயக்கலாம், திருச்சி வழியாக சேலத்திலிருந்து போய் கூட போகிறது மாதிரியான ஒரு ட்ரெயினை கூட இயக்கலாம். எப்படி சுற்றி போனாலும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். ரயில்வேவுக்கு நல்ல வருமானமும் இருக்கும். ரயில்வே நிர்வாகம் இதை பரிசீலனை செய்ய வேண்டும்.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா சேலம் பகுதி மக்களினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, இது பல்வேறு மாவட்டம் தருமபுரி, ஓசூர் இந்த பகுதியிலிருந்து வருபவர்களுக்கும் ஒரு பயனுள்ள கோரிக்கை அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ரயில்வே இதை பரிசீலனை செய்யணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் எல்லாம் பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் பயனுள்ள தகவலாக இருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்க. ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய சேனலினுடைய உன்னதமான நோக்கமாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ரயில் பயணங்கள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்பும் நமக்கு ஏற்படும் போது அதையும் நான் உங்களுக்கு காமிப்பேன். ஏற்கனவே பல்வேறு வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். ஸ்ரீசைலம் போனது, அஜ்மீர், இந்த மாதிரி முக்கியமான தலங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் இன்னும் வரக்கூடிய காலங்களில் பல்வேறு இடங்களுக்கு நம்ம போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம வேலையே ஊர் சுற்றுற வேலை தானே. அப்படி இருக்கிறதுனால ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் ஒரு ட்ரெயினை நம்ம நிச்சயமாக கவர் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.